அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அள்ள அள்ள குறையாத செல்வம் கிடைப்பதற்கு மார்வாடிகள் பயன்படுத்தும் ஒரு எளிய பரிகாரத்தை தான் இன்ற பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அவர்கள் பயன்படுத்திய ஒரு எளிய பரிகாரத்தை வந்து நாம் எப்படி செய்யணும், அதை செய்வதனால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மார்வாடிகள்னா யாரு? நிறைய பேர் சொல்கிறாங்க மார்வாடிகளின் ரகசியம், மார்வாடிகளின் சூட்சமம் அப்படின்னு நிறைய பதிவு போடுறாங்க. அப்படி இந்த மார்வாடிகள்னா யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்களை வந்து மார்வாடிகள், சேட்டுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே வந்து பாலைவனத்தில் வந்து எந்த அளவுக்கு நாம் நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம ஒரு ஆடம்பரமாக அமைச்சுக்கலாம், நம்ம தொழிலை எப்படி வந்து முன்னேற்ற முன்னேற முடியும் அப்படின்னு இவங்க நல்லா வந்து பயன்படுத்தி கொள்ளக்கூடியவர்கள். இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளாரையே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நிறைய பேர் இந்த மார்வாடிகள் வந்து நிறைய தொழில்கள் செய்வாங்க. நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மார்வாடிகள் அதிகமாக யாருக்கும் வந்து கீழே வந்து வேலை வந்து செய்ய மாட்டாங்க. ஒரு க நம்ம இப்போ டெக்ஸ்டைல்ஸில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா அவங்க அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அவங்க தனியாக ஒரு டெக்ஸ்டைல்ஸ் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க, ஒரு துணிக்கடை, ஒரு ஷூ ஷாப்ஸு, இந்த மாதிரியெல்லாம் நிறைய அவங்க வந்து தொழில் வந்து செய்வாங்க. யாருக்கு கீழேயும் வேலையும் செய்யாமல் அவர்கள் சொந்தமாக பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் தான் இந்த மார்வாடிகள். அடகு கடைகள் வச்சுருப்பாங்க, நகை கடைகள் வச்சுருப்பாங்க, இந்த செருப்பு ஷூ அந்த மாதிரி கடைகள் வச்சுருப்பாங்க, இரும்பு சம்பந்தப்பட்ட அந்த எக்ஸ்போர்ட் கம்பெனிகள்லாம் வச்சுருப்பாங்க, டெக்ஸ்டைல்ஸ் நிறைய இவங்க வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி இந்த மார்வாடிகள் வந்து நிறைய பிஸ்னஸ் தான் பண்ணுவாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா பரம்பரையாகவே ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொழிலை செஞ்சுட்டு வருவாங்க. அவங்க தாத்தா, அதற்கப்புறம் அவங்க அப்பா, அதற்கப்புறம் அவருடைய பையன் அப்படின்னு மூன்றாவது தலைமுறை, நான்காவது தலைமுறை, ஐந்தாவது தலைமுறையாக அப்படியே பரம்பரையாக அந்த தொழிலை வந்து அவங்க செஞ்சுட்டு வருவாங்க. அப்போ அவங்க முன்னோர்கள் அந்த தொழிலில் இருக்கக்கூடிய நெளிவு சுழிவுகள் சூட்சமங்களை எல்லாம் தன்னுடைய அடுத்த தலைமுறைக்கு அவர்கள் வந்து சொல்லி கொடுப்பாங்க. அப்படி பரம்பரையாக இவங்க வந்து தொழில் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள். இவர்கள் வீடுகளையும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மங்களகரமாக இருக்கும். இவங்க கிட்ட மட்டும் எப்படிப்பா பணமே வந்து வத்தவே மாட்டேங்குது, இல்லாமே இருக்கமா, இவங்க மட்டும் எப்படி இவ்வளவு ஆடம்பரமா இவ்வளவு வசதியா இருக்கிறாங்க அப்படின்னு நாமளே பொறாமப்படக்கூடிய ஒரு இடத்துல அவங்க இருப்பாங்க.
அப்படி இவங்க செய்யக்கூடிய தொழிலில் முன்னேறுவதற்குண்டான ஒரு சூட்சமங்கள் இவங்க செய்வாங்க. நாம வந்து நம்ம என்ன நினைப்போம், நம்மளுக்கு அது பார்த்துருப்போம், இல்லை நம்மளுக்கு அது தெரிஞ்சிருக்கும். நம்ம என்ன நினைப்போம், இவங்க பழக்க மாட்டுக்கு, இவங்க பழக்க வழக்கங்கள் அதுவா அது அப்படி இருக்கும் போல, நம்ம வந்து அப்படி இல்லை இல்லை அப்படின்றத அதை ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயமாக நாம் எடுத்துக்கொள்வோம் இல்லைங்களா? ஆனால் அதில் நிறைய வந்து சூட்சமங்கள் இருக்கிறது. அப்படி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவர்கள் நிறைய ஸ்வீட்ஸ் செய்வாங்க. வீட்லையா இருக்கட்டும், இவங்க ஒரு பூஜை செய்கிறாங்க அப்படின்னா அங்கே பிரசாதமாக வந்து நிறைய ஸ்வீட்ஸ் வகைகளை தான் அவங்க நெய்வேத்தியமாக வைப்பாங்க. லட்டு இந்த மாதிரி நான் அவங்க வந்து நிறைய வகையான ஸ்வீட்ஸ் வச்சுருப்பாங்க. அவங்க வச்சிருக்கிற அந்த ஸ்வீட்ஸோட பேர் கூட நம்ம வாயில நுழையாத அளவுக்கு நிறைய ஸ்வீட்ஸ் வகைகள் அவங்க செய்வாங்க. நாமளும் நம்மளுடைய வீடுகளில் அவங்க வந்து அவங்க பழக்கம், அவங்க வந்து நிறைய ஸ்வீட்ஸ் அவங்க அப்படிதான் வச்சு அவங்க வந்து வழிபாடு செய்வாங்க, நம்ம அப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரி நாம் அதை வந்து ஒரு சின்ன விஷயமாக பார்த்துருப்போம். ஆனால் அதில் தான் நிறைய சூட்சமங்கள் இருக்கிறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எந்த ஒரு வீட்டில் அதிகமாக இனிப்பு வகைகள் வந்து செய்கிறாங்க, இனிப்பு வகைகளை வந்து நெய்வேத்தியமாக வைக்கிறாங்கன்னா அந்த அவங்க வீட்டில் வந்து பண தட்டுப்பாடுகளே இருக்காது அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. இந்த இனிப்பு வகைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான ஒரு பொருள். அவங்க பார்த்தீங்கன்னா முதன்மையாக வணங்கக்கூடிய கடவுள்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியும் விநாயகருக்கும் நிறைய முக்கியத்துவங்கள் கொடுப்பாங்க. அவங்க வழிபாடுகளில் கண்டிப்பாக ஸ்வீட்ஸ் வந்து அவங்க வந்து நெய்வேத்தியமாக வைப்பாங்க. எது இருக்குதோ இல்லையோ ஸ்வீட்ஸ் இருக்கும் அங்கே. அவங்க வீட்லேயும் அன்றாடம் ஏதாவது ஒரு ஒரு வகையான இனிப்பு வந்து செஞ்சிட்டு இருப்பாங்க. கல்யாணமான மருமகள், நம்ம வீட்டுக்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய மருமகள் வந்து முதல்ல வந்து ஸ்வீட்டு செஞ்சு அதை வீட்டில் இருக்கிற அனைவருக்கும் அவங்க வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி அவங்க வந்து கூட்டு குடும்பமாகத்தான் வாழ்வாங்க. அவங்களுக்குள்ளார இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒற்றுமை, அண்ணன் தம்பி எல்லோருமே ஒரே தொழில், குடும்ப தொழிலை வந்து அவங்க செய்வாங்க. இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்வாடிகள் இருப்பாங்க. நம்ம அவங்க கிட்ட இருந்து என்ன கத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமளும் தினமும் நம்மளுக்கு வந்து ஒர்க் போகிறோம், எங்களுக்கு அந்த ஸ்வீட்ஸ் செய்கிற அளவுக்குலாம் டைமே இல்லை, காலையில் எங்களுக்கு அன்றாட உணவுகள் சமைப்பதற்கே நேரம் பத்த மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்க அட்லீஸ்ட் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகள் நீங்கள் எந்த ஒரு விசேஷமான நாட்களில் பூஜை செய்தாலும் இது மாதிரி வரக்கூடிய நாட்களில் ஏதாவது ஒரு இனிப்பு வகைகளை நீங்கள் வீட்டில் செய்யுங்க. அதை வந்து நெய்வேத்தியமாக நீங்கள் வந்து வழிபாட்டில் அதை நெய்வேத்தியமா வைங்க. நிச்சயமாக நீங்க என்ன கோரிக்கைகள் தேவைகள் வைக்கிறோமோ அது வந்து விரைவிலேயே வந்து நிறைவேறும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் எந்த அளவுக்கு இனிப்பு வகைகளை அதிகமாக பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு மகாலட்சுமி தாயாருக்கு விருப்பமான ஒரு இடமாக நம்முடைய வீடு மாறிவிடும். அப்ப என்ன பண்ணும், ஆட்டோமேட்டிக்காவே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள் நீங்கும், தரித்திர நிலைகள் நீங்கும், ஒரு பாசிட்டிவ் வைப் கிரியேட் ஆகும், பொருளாதார நிலை முன்னேறும், நம்மளுடைய வாழ்க்கை அடுத்த முன்னேற்ற பாதையில செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். இது ஒரு சின்ன விஷயம்னு நம்ம நினைப்போம். ஸ்வீட் செய்யறதுனால நம்மளுக்கு வந்து நம்ம தொழில் வந்து முன்னேறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது வந்து ஒரு சூட்சமமான ஒரு ஒரு வழிபாடுன்னே சொல்லலாம். நீங்க எந்த வழிபாடு செய்தாலும் அதற்கு இனிப்பு வகைகளை வைத்து நீங்க நெய்வேத்தியமா வச்சு வழிபாடு செஞ்சு பாருங்க. உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.